நம்ம ரோஹித் சர்மா ஹர்திக் பாண்டியாவை நீ செவனேன்னு இரு, நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மேட்ச்லேயே திட்டிருப்பாருங்க. சரி வாங்க அதை பற்றி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இப்போ நடந்து முடிஞ்ச மும்பை வர்சஸ் பஞ்சாப் கிங்ஸ் மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா சரியான மேட்ச்னே சொல்லாங்க. நம்ம பஞ்சாப் கிங்ஸ் வந்து 15 ரன்னுக்கு 4 விக்கெட் வந்து இழந்திருந்தாங்க. அங்கேருந்து 183 வரைக்கும் வந்திருக்காங்க. ஸ்டார்டிங்ல மும்பையோட போலிங்கை பார்த்துட்டு இவங்க எங்க 50 ரன் 60 ரன்னுக்குள்ளே ஆல் அவுட் ஆக போறாங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருந்துச்சு. ஆனால் சரியான கம்பேக் கொடுத்தாங்க நம்ம பஞ்சாப் கிங்ஸ். அதுல நம்ம அசுதோஷ் சர்மா வந்து பார்த்தீங்கன்னா சரியான அடி அடிப்பாருங்க. கிட்டத்தட்ட 25 பாலுக்குலாம் 60 ரன் அடிச்சுட்டாங்க அவுட் ஆவாரு. எப்பவுமே கடைசி ஓவரில் 5 பால் மிச்சம் இருந்துச்சுங்க. ரன் அவுட் தான் ஆயிட்டாங்க. இல்ல அப்படின்னா கண்டிப்பா அந்த மேட்சை பஞ்சாப் ஜெயிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம ரபடா வந்து அந்த ஃபார்ம்ல இருந்தாரு. வந்து 3 பாலுக்கு 8 ரன் வந்து அடிச்சிருந்தாருங்க. கடைசியில ரன் அவுட் ஆயிட்டாங்க. இல்ல அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து பஞ்சாப் கிங்ஸ் தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஸோ இந்த மேட்சுக்கு இடையில தாங்க நம்ம ஹர்திக் பாண்டியா வந்து பாத்தீங்கன்னா யாருக்கு போலிங் கொடுக்கறது அப்படின்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஆகி நிப்பாருங்க. அப்பதான் நம்ம ரோஹித் சர்மா வந்து பாத்தீங்கன்னா நீ சோனின்னு நில்லு நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹர்திக் பாண்டியா ஓரம் கட்டிட்டு அவரே பார்த்து பாருங்க. ஸோ நம்ம ரோஹித் சர்மா மட்டும் உள்ள வரல அப்படின்னா கண்டிப்பா ஈஸியா ஜெயிக்க வேண்டிய மேட்சும் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு தோத்துருப்பாங்க நம்ம மும்பை இந்தியன்ஸ். இதான் நம்ம ரோஹித் சர்மா மும்பை வந்து கேப்டன்சிலேருந்து தூக்குனாலுமே இன்னும் ஒரு சில விஷயம் வந்து நம்ம ரோஹித் சர்மா தாங்க முடிவு எடுத்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட இந்த மேட்ச் ஜெயிச்சதுக்கு ஒரு முக்கிய காரணமே நம்ம ரோஹித் சர்மா தாங்க. அவர் தாங்க கரெக்டா பும்ராக்கு வந்து ஓவர் கொடுக்க சொன்னாரு. இல்ல அப்படின்னா கண்டிப்பா இந்த மேட்ச் வந்து தோத்துருப்பாங்க. சரி ஓகே, நம்ம ரோஹித் சர்மா எடுத்த இந்த முடிவை பத்தி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க.